களும் என்னில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைகளில்லை. கண்ணில் நல்லகதொரு கழுமலர் வளநகர் பெண்ணில் நல்லாருடன் பிறந்தகை இருந்ததை. அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அருமையான வருடம் குரோதி வருடம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில் திருவாதிரை நட்சத்திரமும் ஷஷ்டி திதியும் கொண்ட ஒரு நல்ல நாளில் இந்த தமிழ் புத்தாண்டு பிறப்பது ஒரு சிறப்பு அம்சமாக கருதப்படுகிறது. இந்த தமிழ் புத்தாண்டில் ஆருத்ரா நட்சத்திரம் என்றால் அது சிவபெருமானை குறிக்கின்றது. ஷஷ்டி என்றால் அது முருகப்பெருமானுடைய உயர்ந்த திதி. வம்ச அபிவிருத்தியும் திருமண தடை நீங்கி திருமணம் நடைபெறுவது போன்ற வாழ்க்கையினுடைய வெற்றி. அதனால்தான் வெற்றிவேல் முருகா என்று நாம் கூறுகிறோம். அப்படி அந்த முருகப்பெருமானுடைய திருவருளும் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை மிக உயர்ந்த நாள், சூரியனுக்கு உரிய நாள். அதனால் அனைத்து விதமான தீமைகளும் நிச்சயமாக சூரிய ஒளியில் அந்த தீய செயல்களுடைய நிலைகள் செயல் இழக்கப்பட்டு அனைவருக்கும் பிரகாசமான நல்வாழ்வு கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. ஆகையினால் நம்முடைய அனைத்து நண்பர்களுக்கும் சிங்கை வாழ் பக்த ஜனங்களுக்கும் நம்மளுடைய பாரத தேசம் மற்றும் லண்டன், அமெரிக்கா போன்ற நாடுகளில் இருக்கின்ற அனைத்து பக்த கோடிகள் நம்மளுடைய நேயர்களுக்கும் எல்லாம் வல்ல மேதா தட்சிணாமூர்த்தி சிங்கை மாரியம்மன் திருவருள் துணை கொண்டு இந்த தமிழ் புத்தாண்டு சிறப்பாக விளங்கவும் அவரவர்களுக்கு எந்தெந்த காரியங்கள் நடைபெற வேண்டுமோ அவைகளெல்லாம் தடைகள் நீங்க பெற்று குரு பகவானுடைய பரிபூர்ண பார்வையினால் குரு கடாட்சத்தினால் அனைத்து நன்மைகளும் பெற்று வாழ வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.